இதில் என்னோடது ஸ்பெஷலாக வந்து ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடர். இந்த ஹேர் வாஷ் பவுடர் வந்து நீங்கள் ரெண்டு விதமாகவும் பயன்படுத்தலாம். ஹேர் பேக்காகவும் பயன்படுத்திக்கலாம், ஹேர் வாஷாகவும் பயன்படுத்திக்கலாம். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா கற்றாழையும் வாழைப்பழமும் நான் இதில் சேர்க்குறேன் ஹேர் பேக் பவுடரில். எதுக்காக அப்படின்னா ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் திக்கனிங்காகவும் இருக்கும். அதுக்காக வந்து நான் என்னோடதில் வந்து வாழைப்பழமும் கற்றாழையும் சேர்த்துக்கிட்டு இருக்கு சேர்த்து நான் அதை வந்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் நான் மொ மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சி வகையான ப்ராடக்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாமே ஹெர்பல் ஓரியன்ட் தான். நான் பவுடர் பேஸில் தான் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மு நம்ம முன்னோர்கள் பார்த்தோம் அப்படின்னா மண்ணுக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காத ஒரு பொருளை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம சுற்றுப்புற சூழலுமே வந்து நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வந்து நிறைய பேக்கெட்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்கும் தன்மை கிடையாது, எல்லாமே மக்காமல் அப்படியே மண்ணு மேலே மண்ணாக இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாம் மக்கும் தன்மையுடையதாகவும் இருக்கும், மண்ணுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாத பொருளாகவும் இருக்கணும் அப்படின்றதுல நான் நேச்சரை வந்து விரும்பி நான் இந்த பொருட்களை தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.